தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனக்கென ஒரு தனி அரசியல் பாதையை வகுத்துட்டு அரசியல் நகர்வுகளை நகர்த்திக்கிட்டு இருக்கார். தனக்கென மாணவர்களுடைய கூட்டம், ரசிகர்களின் பட்டாளம், தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடைய கூட்டம்னு சொல்லி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை படுவேகமாக நகர்த்திக்கிட்டு இருக்கார். 2026ஆம் ஆண்டு தான் சட்டமன்ற தேர்தல் தான் எனக்கு முதலாவது டார்கெட் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி 2026வது சட்டமன்ற தேர்தலை நோக்கி பணிகளெல்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் விஜயுடைய உத்தரவின் பேரில். அதனால தான் மாணவர்களெல்லாம் ஒன்று திரட்டி அவர் பரிசு கொடுக்குற விழா நடத்துகிறது, விருது கொடுக்குற விழா நடத்துகிறதுன்னு கடந்த 2 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. மாணவர்களுடைய 18 வயசு ஆன உடனே அவங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டையும் பெற்றுறணும், அவங்க மனசில் இடம் பிடிச்சி அரசியலில் ஜெயிச்சு காட்டிடணும்னு ரொம்ப முனைப்போடு செயல்பட்டு வராரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இப்போது இவருடைய கொள்கை என்ன, இவருடைய கோட்பாடுகள் என்னன்னு, இவருடைய எப்போ இவருடைய அதெல்லாம் அறிவிப்பாருன்னு பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவருடைய அரசியல் நகர்வுகளை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராங்க. இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் தான் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடத்தினார். அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் அவர்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட கூட்டணியில் இணையுமா அப்படின்னு கேள்வியை முன் வச்சாங்க. சற்றும் யோசிக்காமல் உடனே அவர் சொன்ன பதில், முதல்ல கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளெல்லாம் என்னென்னு அறிவிக்கட்டும், பிறகு கட்சி மேலிடத்தோட ஒப்புதலோடு நாங்கள் முடிவுகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. அதனால் அரசியல் விமர்சகர்களுக்கெலாம் திடீர்னு ஒரு யோசனை, ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தையும் பாஜக தன்னுடைய கூட்டணியில் இணைச்சிக்குமா அப்படின்னு, ஒருவேளை தமிழக வெற்றி கழகமும் பாஜகவோட கை கோத்துருமா அப்படின்னு ஒரு யோசனையை இன்றைக்கி அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் அண்ணாமலை அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு யோசிக்க வச்சிருச்சு. ஏன்னா அவர் மறுப்பு தெரிவிக்கலை, நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றலாம் மறுப்பு தெரிவிக்கலை. தமிழக வெற்றி கழகம் முதல்ல அவங்களுடைய கொள்கையை சொல்லட்டும், கோட்பாடுகளை சொல்லட்டும், எப்படி அவங்க அரசியல் நகர்வுகள் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு வேளை கூட்டணியில் இணைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் ரசிகர்களுக்கும் சரி, தொண்டர்களுக்கும், கட்சி நிர்வாகிகளுக்கும் ரெண்டு கட்சியிலையும் அந்த ஆவல் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. வரப்போகிற 2026வது ஆண்டு தேர்தலில் தான் இதுக்கான முடிவுகள் தெரிய வரும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.